Welcome to Star Police Academy. இது தமிழகத்தின் நம்பர் ஒன் போலீஸ் அகாடமி. நம்ம TNUSRB SI and PC எக்ஸாமுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. உங்களோட ஃபோன் நம்பரும் நம்ம ஸ்க்ராலில் வந்து உங்க போயிட்டு இருக்குப்பா. நம்ம வந்து ரிவிஷன் டெஸ்ட் சீரிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம TNUSRB SI and PC எக்ஸாமுக்கான ஒரு டெஸ்ட் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த டெஸ்ட் சீரீஸில் ரைஷா ரிவிஷன் டெஸ்ட் ஒன்னோட பகுதி இரண்டு நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ரைட்டா? ஆல்ரெடி பகுதி ஒன்றில் கொஸ்டின் நம்ம ஒன் டு டென் டிஸ்கஸ் பண்ணோம். அது லெவன் டு டுவெண்ட்டி பகுதி இரண்டாக பார்க்குறோம். இருக்கக்கூடிய டாபிக் கேலண்டர், கிளாக்கு, ரேங்கிங். ரைட்டா? இதுதான் நம்ம ரிவிஷன் டெஸ்ட் சீரீஸில் முதல் டெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கோம். அதில் லெவன்த் ஒன் பாருங்கப்பா. Last day of the century cannot be. ஒரு நூற்றாண்டின் கடைசி நாள் என்னவாக இருக்காது. சும்மா அப்படியே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. கால்குலேஷன் வேணா சொல்கிறேன் நான். ரைட்டா? என்னெல்லாம் வரும்னா, இப்போ மண்டே ஆரம்பிச்சுங்க. மண்டே வரும். அப்படியே ஒரு நாள் விட்டு சொல்லுங்க, வெட்னஸ்டே வரும். ஒரு நாள் விட்டு சொல்லுங்க, ஃப்ரைடே, அடுத்தது சண்டே. இதெல்லாம் last day of the century possible பா. எதெல்லாம் வராதுன்னா, அப்போ டியூஸ்டே வராது, ரைட்டா? தேர்ஸ்டே வராது, அடுத்து சாட்டர்டே வராது. ஏன் வராது வேணா டிஸ்கஸ் பண்ணால் டிஸ்கஸ் பண்ணிடலாம். அப்போ இந்த கொஷனில் ஆன்சர் எதுனா டியூஸ்டே. நம்ம செவ்வாய்க்கிழமை தான் லாஸ்ட் டே வராது. நீங்கள் கால்குலேஷன் பண்ணணும். ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் போடணும். ஹண்ட்ரட் இயர்ஸில் how many leaf இயர்னா டுவெண்ட்டி ஃபோர் தான், டுவெண்ட்டி ஃபைவ் கிடையாது. ஞாபகம் வச்சுங்க. நானூறு தான் லீப் இயர் பா. நூறு என்பது லீப் இயர் கிடையாது. நானூறால வகுப்பட்டாதான் செஞ்சுரி லீப் இயர். ரைட்டா? அப்போ இருபத்தி நாலு வருஷம் வரும். ஆர்டினரி இயர் வந்து நமக்கு என்ன வரும்னா எழுபத்தாறு வருஷம். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் லாஸ்ட்லேயே, ஆர்டினரி இயர்னா ஒன் ஆட் டே, லீப் இயர்னா டூ ஆட் டே. இது ஒரு நாற்பத்தி எட்டு, இது ஒரு எழுபத்தி ஆறு. இதை ஆட் பண்ணிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் வரும். இது ஏழால் வகுத்தணும்பா. அப்போ ஏழால் வகுத்தீங்கன்னா நமக்கு நூற்றி பத்தொம்பது நாள் போய் மிச்சம் அஞ்சு நாள் வரும். ரைட்டா? அப்போ இவ்வளோ கேல்குலேஷன் பண்ணலாம். அதனால இது அழகாக ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ ஹண்ட்ரட் இயர்ஸில் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபைவ் ஆட் டேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபைவ்னா என்னென்னா ஞாபகம் வச்சுக்கணும். கேலண்டரில் ஜீரோனா சண்டே. அப்போ ஃபைவ்னு அதுவே சொல்லிட்டே வந்தீங்கன்னா ஃபைவ் ஃப்ரைடே வரும். அதுக்கப்புறம் இரநூறாவது வருஷம் அவரோட லாஸ்ட் டே என்னென்னா இந்த ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் ஆட் பண்ண டென் ஆட் டேஸ். இப்போ மோர் தென் செவன் போச்சுன்னா அது ஏழால் வகுத்தணும். அப்போ ஏழால் வச்சா மிச்சம் மூணு. மூணுனா என்னப்பா சொல்ல வரும்? ஜீரோ சண்டேனா மூணுனா என்னப்பா இருக்கும்? வெட்னஸ்டே. சொல்லி பாருங்க. ஒன்றுனா மண்டே, ரெண்டுனா டியூஸ்டே, அப்படி சொல்லிட்டே வந்தீங்கன்னா மூணு என்பது வெட்னஸ்டே வரும். அதுக்கப்புறம் முந்நூறாவது வருஷம். ரைட்டாப்பா? இது அஞ்சு சொன்னோமா, இது பத்து சொன்னோமா, இது பதினஞ்சு ஆயிடுது. அது ஏழால் வகுத்தீங்கன்னா மிச்சம் ஒன்று. ஒன்றுனா என்னப்பா கிடைக்கும்? மண்டே. ரைட்டா? இப்போ நானூறாவது வருஷம் என்பது ஒரு லீப் இயர். அதனால பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா. லீப் இயரில் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகிடும். இருபத்தி ஒன்று ஏழால் வகுத்தா ஜீரோ. ஜீரோ என்பது சண்டே. மீண்டும் இதே சைக்கிள் தான் ரிப்பீட் ஆகும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, இவ்வளோ கால்குலேஷனை படிக்கிறதால எதெல்லாம் லாஸ்ட் டே வரும்னு கேட்டால் மண்டே, வெட்னஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே வரும். எது வராதுன்னா டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே வராது. ரைட்டா?
அடுத்தது பாருங்கப்பா, இல்லை என்ன சொல்றா, எக்ஸ் என்பவர் மார்ச் ஆறு நைன்டீன் நைன்டி த்ரீல பிறந்தார். ரைட், ஒரு சாதாரண வருஷம்தான். அதே இயரில் இண்டிபெண்டன்ஸ் டே என்னைக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னா ஃப்ரைடே அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு கேள்வி என்ன, எக்ஸ் என்று பிறந்தார் மார்ச் ஆறு ரைட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று என்ன கிழமை, இதை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இதில் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா மார்ச் ஆறு இதுதான் அவருடைய பர்த், ரைட்டா, இதுதான் பிறந்த நாள். இப்போ ஆகஸ்ட் பதினஞ்சு நமக்கு கொடுத்தாச்சு. இதுலேருந்து இது எவ்வளோ டேஸ்ன்னு நம்ம ஓகேங்க கவுண்ட் பண்ண போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஏதாவது ஒரு நாளை விட்டுடணும். இப்போ மார்ச் ஆறை விட்டுடலாம். ஏன்னா நம்ம ஒரு டேவை சொல்லிடுறாங்கல்ல, ஆகஸ்ட் பதினஞ்சு ஃப்ரைடேன்னு சொல்லிடுறாங்கல்ல, ஒரு டேட்டுக்கான டேவை சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் டேலேருந்து லாஸ்ட் டே வரை எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு நாளை விட்டுருங்க. அப்போ எவ்வளோ நம்பர் ஆஃப் டேஸ்னால் மார்ச் மாதம் ரைட்டா முப்பத்தோரு நாளில் இந்த ஃபஸ்ட்டு ஆறு நாள் நான் விட்டுடுறேன். அப்போ மார்ச் மாதத்துல இருபத்தஞ்சு நாள் நம்ம ஆட் பண்ணணும். அடுத்தது என்னப்பா, ஏப்ரல் முப்பது நாள் எடுத்துக்கலாம் ரைட்டா. அடுத்தது மே மாதம் எடுத்திங்கன்னா முப்பத்தி ஒன்று ரைட்டா. ஜூன் மாதம் எடுத்திங்கன்னா நமக்கு முப்பது, ஜூலை மாதம் என்னப்பா முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் அப் டு பதினஞ்சு நாள் ரைட்டா. ஏன்னா இங்கே நான் ஒரு நாள் விட்டுட்டேன், ஸ்டார்டிங் டே விட்டதுனால ஆகஸ்ட் பதினஞ்சு வரை நான் கவுண்ட் பண்ணிக்கிறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. நீ இவ்வளோ நாட்களை ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக நல்லா ஞாபகம் வச்சு முப்பதை ஏழால் வகுத்தா மிச்சம் ரெண்டு, இதை டூ ஆட் டேஸ்ன்னு சொல்லுவோம். முப்பத்தி ஒரு நாட்களை ஏழால் வகுத்தீங்கன்னா மூணு, இந்த அப்புறம் ஏழால் வகுத்து சின்ன நம்பராக மாற்றி அப்போ இருபத்தஞ்சை ஏழால் வகுத்தா நமக்கு மூவே இருபத்தொன்று, அப்போ மிச்சம் நான்கு நாட்கள். முப்பதுனா நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணுறோம் ரெண்டு, முப்பத்தி ஒன்றுனா மூணு ரைட்டா, முப்பதுனா ரெண்டு, முப்பத்தொன்னுனா மூணு, பதினஞ்சுனா ஒன்று ரைட்டா பையா. பதினஞ்சுனா ஏழால் வகுத்தா இதை மிச்சம் வரும். இப்போ இதை கூட்டுங்கப்பா. அப்போ இதை கூட்டினீங்கன்னா நமக்கு வரக்கூடிய டே என்ன, ஆறு ஒன்பது ரைட்டா பதினொன்று பதினாலு ப்ளஸ் ஒன்று பதினஞ்சு நாள். அப்போ மார்ச் ஆறு அவருடைய பிறந்த தினம் எக்ஸுப்பா. அதிலிருந்து ஃபிஃப்டீன் டேஸை கூட்டினா நமக்கு வரக்கூடியது ஃப்ரைடே. நீங்கள் ஃபிஃப்டீனை கூட ஏழால் வகுத்துரு, எப்போல்லாம் ஏழோட மடங்குல போகுதோ அது ஏழால் வகுத்துருங்க. அப்போ ரெண்டே பதினாலு போச்சுன்னா மிச்சம் ஒன்று ரைட்டா. அப்போ எக்ஸ் என்பது என்ன, ஃப்ரைடேலேருந்து ஒன்று கழிச்சிருங்கப்பா. அப்போ ஒன்று கழிச்சிங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஆன்சர் வியாழக்கிழமை ரைட்டாப்பா, தேர்ஸ்டேப்பா. இதான் ஐடியாப்பா. இது ஓகே பாருங்கப்பா. அப்போ நம்ம கொஸ்டின்ல என்ன சொல்லிட்டோம்பா, மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் பிறந்தார், ஆகஸ்ட் பதினஞ்சு ஃப்ரைடே அப்படின்னு சொல்லிட்டாங்க. மார்ச் ஆறு என்ன கிழமை தான் பார்க்குறோம். அப்போ மார்ச்சில் முப்பத்தி ஒரு நாளில் ஆறு நாள் விட்டுருங்க, இருபத்தஞ்சு நான் ஏழால் வகுத்து இதான் போட்டிருக்கேன் ரைட்டா. ஏப்ரல் மாதம் முப்பதுக்கு ரெண்டு, மே முப்பத்தொன்னுக்கு மூணு, ஜூன் முப்பதுக்கு ரெண்டு, ஜூலை முப்பத்தொன்னுக்கு மூணு, ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு ஒன்று. இதை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஆறு ஒன்பது பதினொன்று பதினாலுங்க. இதை கூட நீங்கள் விட்டுடலாம், பதினாலு நாள் வந்தோடனே விட்டுடலாம், மிச்சம் ஒன்று தான் வரும்.
அப்போ நம்ம என்னவா சொல்றோம், அவருடைய எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். அதோட ஒரு நாளை கூட்டினாதான் நமக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு ஃப்ரைடே வரும். அப்போ எக்ஸ் என்னவா இருக்குன்னா ஒன்றை கழிச்சிங்கன்னா வியாழக்கிழமை என்பது சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி என்னப்பா, அதாவது லீப் இயரோட சேம் கேலண்டர் எத்தனை இயர்ஸுக்கு ஒன்ஸ் ரிப்பீட் ஆகும்னா இது கான்ஸ்டன்டாக ஞாபகம் வச்சுங்க. டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து அதே சேம் கேலண்டர் அதே நாட்காட்டியே லீப் ஆண்டு பெறும்னு சொல்லுவாங்க. நமக்கு கொடுத்தது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, இதோட டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆட் பண்ணால் நமக்கு வரக்கூடிய வருடம் என்னப்பா ரெண்டாயிரத்தி அறுபது. ரைட்டா? அப்போ டூ தௌசண்ட் தேர்ட்டி டூவும் சிக்ஸ்டியும் ஒரே கேலண்டர். அப்போ ஜான் ஒன்லேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று என்ன டேட்டு டே பார்த்தீங்களா, அதே டேட் அண்ட் டே ரெண்டாயிரத்தி அறுபது சேமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரைட்டுப்பா. ஜென்ரலாக ஒரு லீப் இயரை எப்படி கண்டுபிடிக்கணும்னாப்பா அது ஃபோரால் டிவைட் ஆகும். இது ஒரு பாயிண்ட். செஞ்சுரி லீப் இயராக இருந்தால் நூற்றாண்டுன்னு சொல்கிறோம்ல, நூறு இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு, அதாவது செஞ்சுரி, அது நானூறால வகுப்படணும். இதான் நமக்கு ஸ்டெப். ரைட்டா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு என்பது நாலால் வகுப்படக்கூடிய ஆண்டு, ஆகவே லீப் இயர் கரெக்ட். ரைட்டா? ஒரு செஞ்சுரி வந்து டிவைசிபிள் பை ஃபோர் ஹண்ட்ரடா இருந்தா நூற்றாண்டு, அது ஒரு லீப் இயர். அப்போ போத் are correct. இப்போ இரண்டு கூற்றுகளும் சரியானவை அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரைட்டா? அப்ப நாலால் வகுப்படணும், அதே நேரத்துல நூற்றாண்டுனா நானூறால வகுப்படணும். அப்ப எது எதெல்லாம் செஞ்சுரியில லீப் இயர்பா? நானூறு, எட்நூறு, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி நானூறு, இவையெல்லாம் நம்ம செஞ்சுரியில லீப் இயர்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரைட்டா? ஓகே, அடுத்த கேள்வி வாங்க. இல்ல விக்ரம் என்பவர், ரைட்டா? இல்ல விக்ரம் என்பவர் அவருடைய சன்னோட பர்த்டே, விகான் அப்படின்னு ஒரு சன், அவங்க சன்னோட பேர் சொல்றாங்க. அவரோட பிறந்த தினம் என்ன அப்படின்னு கேட்டா நமக்கு டிசம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? ஆனா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அது ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து டிசம்பர்னா அப்போ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டே போறாங்க. ஆனா விக்ரமோட ஒய்ஃப் என்ன சொல்றாங்கன்னா, Vihaan birthday after twenty third before twenty seventh அப்படின்னு ஒரு கண்டிஷனை சொல்றான். ரைட்டாப்பா? அப்போ அதாவது என்ன, விக்ரம் சொன்னது பிரகாரம் ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்னா இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது நம்ம எழுதிட்டே போறோம். ரைட்டா? ஆனா ஒய்ஃப் என்ன சொல்றாங்க, இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஆனா இருபத்தி ஏழுக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. ரைட்டா? அப்ப எழுதலாமா? இருபத்தி மூணுக்கு பிறகுனா இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, ரைட். ஆனா இருபத்தி ஏழுக்கு முன்னாடின்ட்டாங்க பாருங்க. இது விக்ரம் சொன்ன பாசிபிலிட்டி, இது அவங்க ஒய்ஃப் சொன்ன பாசிபிலிட்டி. ரெண்டு பேரும் சேர்ந்தது உண்மைன்னு சொன்னா பொதுவான தேதியை தான் நம்ம ஆன்சரா எடுத்துக்கணும். அப்ப இருபத்தி ஆறு என்பதுதான் இங்க சரியான விடை. அப்ப விகானுடைய பிறந்த தினம் என்னவா? டிசம்பர் இருபத்தி ஆறு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ரைட் பா. ஒரு கிளாக்ல மினிட் ஹேண்டுக்கு அவர் ஹேண்டுக்கு இடைப்பட்ட கோணம் அப்படின்னு நமக்கு கொஸ்டின் கேட்டுட்டான்னு வச்சுக்கோங்கப்பா. நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய formula thirty into H minus eleven by two into M. இதான் ஃபார்முலாப்பா. நேர முள்ளுக்கும் நிமிட முள்ளுக்கும் இடைப்பட்ட கோண அளவை கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா இதுதான். இப்போ ஜென்ரல் லாஜிக்காக வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், செவன் ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ், ஏழு இருபது அப்படின்னு சொல்கிறான். அது மார்னிங்காக இருந்தாலும் ஈவினிங்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லைப்பா, அதோட கோணம் மாற போகிறது இல்லை. ரைட்டா? அப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இங்கே இருக்கும். ஏழு இருபதுனா தோராயமாக ஏழுக்கு எட்டுக்கு நடுவில் இருக்கும். இந்த கோணம் தான் கேட்குறான். ரைட்டா? இது நம்ம செக் பண்ணுறதுக்கு ஃபார்முலா தான். ஹெச்னா என்ன பாருங்க, ஏழு, எம் என்பது என்னப்பா இருபது. அப்போ thirty into seven minus eleven by two into M. இதை சால்வ் பண்ணால் இரநூத்தி பத்தில் நூற்றி பத்து கழிச்சா நமக்கு வரக்கூடியது நூற்றி பத்து டிகிரி. ரைட்டா? இரநூத்தி பத்து மைனஸ் நூற்றி பத்து டிஃப்ரென்ஸ் எவ்வளோவா? நூறு டிகிரி ஆன்சர் நமக்கு கிடைச்சிருக்கும். அதனால் ஆப்ஷன் சி பா. அப்போ இதோட ஆங்கிள் என்னப்பா? ஹண்ட்ரட் டிகிரி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ரைட்டுங்களா? அடுத்த கேள்வி, இப்போ மிரர் இமேஜுக்கு நம்ம பார்த்து ஞாபகம் இருக்கா? ஷார்ட்கட் லெவன் சிக்ஸ்டிலேருந்து மைனஸ் பண்ணும். வாட்டர் இமேஜ் நீர் படம் கேட்டாங்கன்னா கிளாக்ல அது ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுங்க, எயிட்டீன் தேர்ட்டியில் மைனஸ் பண்ணலாம், ஆர் செவன்டீன் நைன்ட்டி பா. ஞாபகம் வச்சு தேர்ட்டி மினிட்ஸுக்கு மேலே போனால் இது, தேர்ட்டி மினிட்ஸுக்குள்ளே வந்தால் எயிட்டீன் தேர்ட்டியை மைனஸ் பண்ணும். உங்கள் கேள்வி தேர்ட்டி மினிட்ஸை விட அதிகம், அப்போ என்னப்பா டைம் சொல்கிறா? அதாவது வாட்டர் இமேஜ், அதாவது ஒரு கிளாக்ல ரைட்டா நீர் வழியா வாட்டர் வழியா பார்க்கும்போது டுவெல் ஹவர்ஸ் ஃபிஃப்டி நைன் மினிட்ஸை காமிச்சா அந்த கிளாக்குடைய சரியான நேரம் கேட்குறான். அப்போ நம்ம என்ன பண்ண, நம்ம செவன்டீன் நைன்ட்டிலிருந்து டுவெல் ஃபிஃப்டி நைனை மைனஸ் பண்ணுங்கப்பா. மைனஸ் பண்ணால் நமக்கு வரக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன, அதுதான் ஆன்சர். அப்போ five hours thirty one minutes அப்படின்னு பார்ப்போம். ரைட்டா? அப்போ ஞாபகம் வச்சு மிரர் இமேஜுக்கு லெவன் சிக்ஸ்டி, வாட்டர் இமேஜுக்கு eighteen thirty or seventeen ninety. Thirty மினிட்ஸுக்குள்ளே கேட்டால் இந்த ஃபார்முலா, தேர்ட்டி மினிட்ஸுக்கு மேலே போச்சுன்னா செவன்டீன் நைன்ட்டி. ரைட் பா. இதில் என்ன சொல்கிறான், ஒரு லக்னோவுக்குப்பா, ரைட்டா, ட்ரெயின் வந்து ஒரு நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு இன்டர்வல்ல ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கு அப்படின்றாங்க. டெல்லியிலேருந்து லக்னோவுக்கு ட்ரெயின் போகுது ரெண்டரை மணி நேரம் இடைவெளியில். ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறாங்க, அறிவிப்பு என்னப்பா இருக்கும், ஒவ்வொரு ரெண்டரை மணி நேரத்துக்கும் ஒரு ட்ரெயின் அப்படி சொல்லாமல் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ரைட்டா, நெக்ஸ்ட் ட்ரெயின் எத்தனை மணிக்கு கிளம்புதுன்னு ஒரு அறிவிப்பை சொல்கிறாங்க. அந்த அறிவிப்பு வரும்போது என்ன நேரம் தான் நம்மள்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறோம். அதுக்கு என்ன க்ளூ சொல்கிறான், ஃபார்ட்டி மினிட்ஸுக்கு முன்னாடி தான் கடைசி ட்ரெயின் ஆனது இந்த நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பி இருக்கு லக்னோவுக்குன்னு சொல்ல வரோம். அப்போ நம்ம என்ன எழுத போகிறோம், நெக்ஸ்ட் ட்ரெயின் எத்தனை மணிக்கு கிளம்புது? எயிட்டீன் ஹவர்ஸ் ரயில்வே டைம். இல்லை ஈவினிங் ஆறு மணி எழுதிக்கலாமா? எயிட்டீன் ஹவர்ஸ்னால் ஈவினிங் ஆறு தானே. இப்போ லாஸ்ட் ட்ரெயின் எத்தனை மணிக்கு கிளம்பி இருக்கும்? ஒவ்வொரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸுக்கு ஒன்ஸ். அப்போ ரெண்டரை மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன டைம்பா? ஃபிஃப்டீன் தேர்ட்டி. நம்ம மதியம் மூன்றுன்னு சொல்லிக்கலாமா? ஓகே. இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறாங்க. இந்த அறிவிக்கை சொல்லும்போது என்ன நேரம்னா சரியா ஃபார்ட்டி மினிட்ஸுக்கு முன்னாடி தான் ஒரு கடைசி ரயில் வண்டி புறப்பட்டு சென்றதுன்றான். அப்போ ஃபார்ட்டி மினிட்ஸுக்கு முன்னாடி நேரம் ஃபிஃப்டீன் தேர்ட்டி, அதாவது மதியம் மூன்றுனா இப்போ என்ன நேரம்? அப்போது ஃபிஃப்டீன் தேர்ட்டியோட ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸை ஆட் பண்ணிடுங்க. நாற்பது நிமிடங்களுக்கு முன்பு நேரம் மூன்றுனா இப்போ நாலு பத்து. ரயில்வே டைமில் என்னப்பா சொல்லுவோம்? பன்னெண்டை கூட்டி பதினாறு பத்துன்னு சொல்லுவோம். ரைட்டா? அப்போ நாற்பது நிமிடங்களுக்கு முன்பு தான் நேரம் பதினைந்து முப்பதுன்னு சொல்கிறான். இப்பொழுது நேரம் என்ன அப்படின்னா பதினாறு பத்து அப்படின்னு சொல்கிறோம். ரைட். இப்போதான் நம்ம பார்த்தோம் ஒரு லீப் இயரோட calendar twenty eight years once. Ordinary இயருக்கு என்ன பாருங்க, இருபத்தாறு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு சாதாரண வருஷம். அதுக்கு என்ன ஐடியானா ஸ்டெப் ஒன் இதான்பா. ஓகே, கிவன் இயரோட நீங்கள் லெவன் இயர்ஸை ஆட் பண்ணணும். இதான் ஸ்டெப் ஒன். சில டைமில் நீங்கள் ஆட் பண்ணும்போது லீப் இயர் வந்துடும், அது ஸ்டெப் டூக்கு போயிடணும். ஸ்டெப் டூ நமக்கு என்ன சொல்லுதுன்னா கிவன் இயரோட சிக்ஸ் இயர்ஸை ஆட் பண்ணணும். இதான் ஃபார்முலா. அப்போ இந்த கேள்வியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டெப் ஒன் பிரகாரம் பதினொன்று ஆட் பண்ணால் முப்பத்தி ஏழு ஆர்டினரி இயர். ஓகே, அப்போ நம்மளுடைய ஆன்சர் சரிதான். ரைட்டாப்பா? அப்போ லெவன் இயர்ஸ் ஆட் பண்ணுங்க. சில நேரத்தில் அது ஆர்டினரி இயர் வரலன்னா நீங்கள் ஸ்டெப் டூ போகணும். ரைட்டா? அப்போ லெவன் இயர்ஸ் ஆட் பண்ணுங்க, ஆன்சர் கிடச்சிரும். ஸ்டெப். அடுத்த கேள்வி வாங்கப்பா. இதில் என்ன சொல்றா, ஒரு மாதத்தோட ஐந்தாவது நாள் ஃபிஃப்த் டே என்ன? ஓகே, ஏன்னா டேட் வந்து ஃபைவ் ஃபிஃப்த் வந்து என்ன கிழமைனா புதன்கிழமைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி தான். அப்போ அஞ்சாம் தேதி என்னன்னு கேட்டா டைரக்டா சொல்லாம புதன்கிழமைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி அப்படின்ட்டான். அது புதன்கிழமைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி என்னப்பா சொல்லுங்க? செவ்வாய், ஓகே, திங்கள், ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா சாட்டர்டே வந்துடும், சனிக்கிழமை வரும். அப்போ கண்டுபிடிச்சிட்டோம் அஞ்சாம் தேதி சனிக்கிழமைன்னு கண்டுபிடிச்சோம். கேள்வி என்ன கேட்குறோம், அதே மாசத்தோட இருபத்தி எட்டாம் தேதி என்னன்னு நம்மள்ட்ட கொஸ்டின் கேட்குறோம். அப்போ நம்ம என்ன பண்ண போறோம், அப்படியே இதுலேருந்து எவ்வளோ நாளை கூட்டணும், இருபத்தி மூணு நாளை கூட்டணும். கரெக்டாப்பா? உங்களுக்கு தெரியும் மோர் தென் செவன் போச்சுனாலும் ஏழால வகுத்துருங்க. இருபத்தி மூணு ஏழால வகுத்தா மூவே இருபத்தொன்னு போய் மிச்சம் ரெண்டு நாள் தான் வரும். அப்போ சாட்டர்டேவோட டூ டேஸ் ஆட் பண்ணால் நமக்கு வரக்கூடிய தினம் என்னப்பா, மண்டே அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். ரைட்டா? இப்போ இந்த கேள்வியை நீ இப்படி கூட சால்வ் பண்ணலாம். சாட்டர்டே அஞ்சாம் தேதியா, செவன் டேஸ் கழிச்சு பன்னெண்டு பத்தொம்போது இருபத்தாறுலாம் நமக்கு என்ன ஆயிடுனா சாட்டர்டே. அப்போ இருபத்தி ஏழு என்னப்பா சண்டே வந்துடும், இருபத்தி எட்டு மண்டே வந்துடும். ஸோ இப்படியே நம்ம சால்வ் பண்ணலாம். ரைட்டா?
நம்ம TNUSRB SI and PC எக்ஸாமுக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. அதுக்கான என்கொயரி நம்பரை கொடுத்துருக்கோம். ரைட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.